ஆர்கே நகர் தொகுதியில் யார் வேட்பாளராக வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒன்று Madhusudhanan, ரெண்டு Deepa, மூணாவது TTV Dinakaran, நாலாவது Simla Muthuchozhan.
டிஎம்கே தான் இங்கே வரும்.
அம்மாவுடைய ரத்தத்தின் ரத்தம் சொந்தத்தின் சொந்தமாக இருக்கிற Deepa அம்மா தான் வரணும்.
இப்போ இருக்கிற ந நிலவில் யாருக்கு ஓட்டு போகிறது எங்களுக்கே குழப்பமாக இருக்குது.
Simla Muthuchozhan தான் ஐடியா இருக்குது எங்களுக்கு. இந்த ஏரியாவுக்கு பார்த்தோன்னா இப்போ அவர் தி திமுக போகும்போது இப்போ ஏடிஎம்மில் பார்த்தோன்னா Madhusudhanan வந்தால் நல்லாயிருக்கும்.
மதுசூதன்
நாலு வேட்பாளர் அஞ்சு வேட்பாளர் ஆக மொத்தம் சட்டசபையில் சண்டை போடாத வேட்பாளர் யார்? அவருக்கு ஓட்டு போடுறாரு.
சசிகலாவுடைய அணிக்கு நீங்கள் செல்வாக்கு கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
இந்த நாலு பேரில் யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் மதுசூதனனை சொல்கிறீங்க?
நல்லா செஞ்சுக்காரா.
Madhusudhanan வரலான்னு என்னுடைய எதிர்பார்ப்பு.
Madhusudhanan வந்துட்டு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இந்த ஏரியா அவரை வச்சு தான் எல்லாருமே இந்த தொகுதிக்கு அவரை வச்சு தான் வந்து ஓட்டு கேட்க வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
யாருன்னா வரட்டும், டிடி தினகரன் அந்த சசிகலா குரூப் எவனும் வரக்கூடாது.
நான் தனிப்பட்ட முறையில் யாருமே ஆதரிக்கல.
யார் வந்தாலும் ஓகே, ஆனால் அம்மாவுடைய ஆர்கே நகர் தொகுதி கண்டிப்பாக இதே மாதிரி இருக்கணும்.
Madhusudhanan கட்சியில் இருக்கிறவங்க வந்தால் ஏற்றுப்போம்.
Madhusudhanan ஏற்கனவே பல விஷயங்களும் பல இது நல்லா பண்ணியிருக்காரு.
ஏன்னா இப்போ இந்த ஏரியாவில் அவர் பழைய ஆள், பெரும்பாலும் அறிமுகமானவர்.
ஓபிஎஸ் வந்தால் தான் இந்த இடம் நல்லா இருக்கும்.
Deepa வந்தால் நல்லது தான்.
அந்த அம்மாவை மர்ம கொலை பண்ணாங்களே, அந்த ஆதரவு அவங்க காமிக்காத அவங்க அந்த ஏரியாவில் வரக்கூடாது.
டிஎம்கால் வரணும்.
Deepa தான் ஆதரவு.
Simla Muthuchozhan.
ஷிம்லா. அதிமுகவில் சரியில்லை ஆட்சி, நிலையான ஆட்சி கிடையாது.
ஏன்னா அவங்களால தான் அடுத்த ஸ்டடியான இது கொண்டு வர முடியும், வேறு யாராலும் முடியாது எல்லாம்.
இது ஏற்கனவே கொடுத்த வாய்ப்பெல்லாம் அவங்க காப்பாற்றிக்கல, அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அபிப்பிராயம், வேறு ஒன்றும் கிடையாது.
மதுசூதன் அவர் இருக்கலாம்.
மதுசூதன்
ஜல்லிக்கட்டுலேருந்து எல்லாத்துக்குமே அவர் தான் எங்களுக்கு முன்னே நின்னவர்.
இப்போ வரனா இப்போது ஏரியாவை பற்றி தெரிஞ்சு மக்களோட பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்ச மனுஷன்னா மது மதுசூதனா நிற்கலாம்.
அவர் தான் இந்த இடத்துல ஒரு நல்ல செல்வாக்கத்தில் இருக்கிறார்.
சிம்லா முத்துச்சோழனுக்கு தான் நாங்களாம் ஓட்டு போடுவோம்.
எங்களுடைய ஆதரவு திமுகவுக்கு தான்.
இதுக்கு மேலே ஏடிஎம்கேன்றது தலைமை யாரும் சரியில்லை, தலைமை சரியில்லை. எல்லாமே ஒரே இதுலேருந்து அவங்களுக்கு துரோகம் பண்ணவங்களே தான் இருக்கிறாங்க எல்லாருமே. தீபான்றவங்க அரசியலை ஒன்றும் தெரியாதவங்களா இருக்கிறாங்க. அதை பண்ணி அவங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை, இப்பயே சரியில்லை. அதனால் டிஎம்கே வந்தாக்கா நல்லது இருக்கும்.
ஆனால் இவ்வளோ காலம் இவங்க இருந்து ஒன்றும் பண்ணலைங்க, இவங்களே எல்லாமே பண்ணிக்கினே இருக்கிறாங்க. ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒன்றுமே செய்ய மாட்டேன்றாங்க.
நாளைக்கு இன்றைக்கி அம்மாவை சாக வச்சுக்கோ, நாளைக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நாளைக்கு அவங்களாம் வந்தால் எங்களுக்கு கொள்ளைக்கார கூட்டம் தான் இது.
எந்த அரசியல் வந்த அரசியல்வாதி வந்தாலும் தொகுதி மக்களுக்கு எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்கிறது கிடையாது. அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் கல்லா நிரப்புறதுலேயே குறிக்கோளாக இருக்காங்க, தனிப்பட்ட செல்வாக்கை வளர்க்குறதுலேயே குறிக்கோளாக இருக்காங்க.
ஜெயலலிதாவுடைய வாரிசு Deepa, அவங்க தான் வரணும்.
Deepa அம்மா தான், வேறு யார்? அம்மாக்கு அப்புறம் ரெட்டலையில் அவங்க தான் காப்பாற்ற போகிறது, வேறு யாரும் இல்லை.
Deepa அம்மா தான் நம்மளுக்கு வரணும்.
அம்மா மாதிரியே அவங்க எல்லாத்துலேயும் செயலாற்றுவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
அவங்களும் இங்கிலீஷு லாங்குவேஜஸ்லாம் நல்லா தெரியும் அவங்களுக்கு. ஸோ படித்தவங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் லைக் பண்ணுறோம்.
இவ்வளோ நாள் வேறு போட்டோம், இப்போதைக்கு Deepa போடுறோம்.
நான் பன்னீர்செல்வம் தான்.
மக்களை நேரடியாக சந்தித்து ஒரு ஒரு ஆளும் நேரடியாக என்ன குறை அப்படின்னு கேட்குற வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடுவார்.
எங்கள் பன்னீர்செல்வம் வந்தால் நல்லாயிருக்கும்.
Deepa.
Any candidate from D M K.
தீபாவுக்கு தான்.
ஒன்று Deepa, அப்படின்னா இவங்க டிஎம்கேல வந்து ஷாம்லா Muthuchozhan.
Deepa வந்தாலும் நல்லது தான்.
அம்மா கற்றுது அவங்கன்றாங்க. சரி, அம்மா தான் செய்யலை, இவங்களே செய்யட்டுமே.
அவங்க வந்தால் எங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு எப்படி அம்மா அம்மான்னு நாங்கள் கூப்பிட்டோமோ, அம்மா இல்லாமல் எப்படி நாங்கள் ஏக்கத்தோடு இருக்கோமோ, அந்த அம்மா எங்களுக்கு மறுபடியும் கிடச்ச மாதிரி இருக்கும்.
அதனால் அம்மாவுக்கு பதில் Deepa. ரத்தத்தை ரத்தம்ல, அதனால்
இவங்க Deepa கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஜெயலலிதாவினுடைய அனுதாபாலம் இருக்குது. அவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணாங்கன்னா சாலிடாக பன்னீர்செல்வத்தினுடைய இது ஓங்கும், கை ஓங்கும்.
Simla Muthuchozhan வரணும்.
ஓபிஎஸ் தாங்க வரணும்.
இந்த பொம்பளை வந்து அந்த அம்மா அவ்வளோ செஞ்சவங்களையே சாவச்சிட்டா. அதனால வேண்டி எனக்கு அவங்களுக்கு போகிறதுக்கு இஷ்டம் இல்லை.
ஓபிஎஸ் வரலாம், Deepa வரலாம்.
ரெட்டலை வந்து டிடி தான் இருக்குது, ரெட்டலை தான் ஓட்டு போடுவோம்.
ஏன்னா அம்மா சாவடிச்சார சசிகலா முண்டை, அவளுக்கு போடவே கூடாது.
Simla Muthuchozhan தான் வரணும்.
திமுக தான் எதிர்பார்ப்பாங்க மக்கள்.
திமுக சேர்ந்தவங்க தான் வருவாங்க.
திமுக தான் வரும்.
ஏடிஎம்கே வந்து இங்கே ஒன்றும் பண்ணலை. அம்மாவோடைய தொகுதின்னு சொல்கிறாங்க. ஆனால் அம்மாவோட தொகுதிக்கான எந்த ஒரு நல்ல நல்லதும் இங்கே நடக்கலை. டிஎம்கே வந்ததுன்னா கண்டிப்பாக மாறும்.
சேஞ்சாக இருக்கட்டும். மூணு வருஷம் ரொம்ப நாங்கள் படாத, ஒரு வருஷமாக படாத பாடு பாட்டுருக்கோம். அதனால் அவங்க வந்தால் கொஞ்சம் மாறுதல் கிடைக்கும்.
ஏன்னா வந்து அவங்க ஏற்கனவே இந்த தொகுதியில் நின்று இருக்காங்க, முன்னாள் முதல்வர் எதிர்த்து நின்று இருக்காங்க. அவங்க இவ அவங்களும் பெண்ணு இவங்களும் பெண்ணுனால இவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
என்னுடைய கருத்து, யார் வந்தாலும் எங்களுக்கு ஃபேவராக எதனா பண்ணணும், நடுத்தர மக்கள் வாழணும், அதுக்கேற்ற மாதிரி எதனா பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. இப்போ அந்த அம்மா போனவ எல்லாமே இது பண்ணிட்டானுங்க. அதுதான்.
Deepa வந்தால் மதுசூதன் கூட நின்று நம்ம செல்வம் பன்னீர்செல்வங்கிறாரு, அவர் கூட நின்னா நாங்கள் ஓட்டு போடுவோம்.
சசிகலாவும் தினகரனுக்கு இங்கே இடம் இல்லை. இது மக்களுடைய தீர்ப்பு.
எங்களுக்கு வந்து Deepa பன்னீர்செல்வம் வரணும், Madhusudhanan வரணும், அவ்வளோதான் எங்களுக்கு.
அம்மாவுக்கு அப்புறம் இப்போ Madhusudhanan நிற்கலாம்.
Deepa வரணும்.
Deepa தான் நல்லாயிருக்கும். லேடிஸ் ஓட்டு நல்லா இருக்கும்.
நான் வந்து Deepa தான் வரணும்னு நினைக்கிறேன்.
அம்மாவாட்டம் என்ன செய்வாங்கன்னு
மக்களை பார்ப்பாங்க, வாரிசு அம்மாவுக்கு வாரிசு.
அந்த வாரிசு யாரும் இல்லை, அவங்க கோசம் அவங்க அவங்க தலைமையில் அவங்க வரணும்.
எல்லாமே ஆர்கே நகர் தொகுதிக்குள்ள எங்கள் ஓட்டு ஓபிஎஸ்க்கு தான், வேறு யாருக்கும் இல்லை.
எங்களுடைய ஓட்டுகள் எல்லாமே ஓபிஎஸ் தான்.
நீதி இந்த நாடு மக்கள் வாழணும்னு சொன்னால் ஓபிஎஸ் தான் வரணும்.
Deepa தான் வரணும்.
நான் நினைக்கிறது Deepa தான்.
Deepa தான் வரணும். Deepa தான் வரணும்.
தீபான்னா எனக்கு போதும்.
சிம்லா முத்துசோழனுக்கு.
மா மாமியார் சற்குண பாண்டியன் அவங்க கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க மருமகன்றதுனால அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது.
ஜெயிலில் இருக்கிறவங்க பேச்சு கேட்டு ஆட்சி நடத்துகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டாலின் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
பல வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்லது நடக்கும்னா அவங்க வரணும்.
யார் வந்தால் ஒன்றும் செய்ய போகுது, ஓட்டு போகிறதா வேணாமன்றது முடியல இருக்கிறோம் நாங்களே.
Deepa தான் வரணும்.
ஓபி பன்னீர்செல்வம் தான் வரணும்.
Madhusudhanan வருவார்.
ஓ பன்னீர்செல்வம் தான் வரணும்.
Madhusudhanan தான் வரணும்.
ஆர்கே நகரில் வந்து ஏற்கனவே நின்று அவர் மந்திரியாக இருந்தவர் ஒன்று. ரெண்டாவது அந்த ஆர்கே நகரில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது, அதனால் அவருக்கு தான்.
அவர் ஏற்கனவே நாலு தடவை அவர் தான் இருந்திருக்காரு.
Simla Muthuchozhan தான் வரணும்னு ஆசைப்படுறாங்க நாங்கள்.
Simla Muthuchozhan
டிஎம்கே தான் வரும்.
அவங்க ஏற்கனவே நல்லது செஞ்சுக்கிறாங்க இருக்க சொல்ல. இப்போ இவங்க யார் வந்தாலும் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு.
சிஎம் எதிர்த்து நின்று முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் தோத்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த வாட்டி இந்த வாட்டி அந்த அம்மாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம்.
உள்கட்சியிலே குழப்பமாக இருக்குது, அப்புறம் மக்களுக்கெல்லாம் எங்கே பிடிக்கும், அதனால் வேறு ஆளுக்கு தான் போடுவாங்க.
யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்தால் சரிதான்.
Deepa வந்து சப்போஸ் ஓபிஎஸ் கூட வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு இருக்கும். மற்றபடி அவங்க நினைக்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட்லாம் கிடையாது.
ஐம்பது வருஷமாக ஆள்றாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. புதுசாக வந்தால் எதனா புதுசாக எதிர்பார்க்கலாமே. நல்லா நல்லது ஒரு ஆட்சி நடக்கணும்.